I welcome you to learn English. இங்கிலீஷில் பேசுகிறது புரியுது, பட் என்னால் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராக்டிஸ். இந்த வீடியோ நாலாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி 3 வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த 3 வீடியோஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோஸுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. Now look at this exercise. அதாவது ஒரு கேள்வி, இங்கிலீஷில் ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நம்ம அதே டென்ஸில் ஆன்சர் பண்ணுறோம். சில நேரங்களில் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேறு டென்ஸ்லையும் ஆன்சர் பண்ணுறோம். What is your problem? Why don't you tell me? உனக்கு என்ன பிரச்சனை? What is your problem அப்படிங்கிற இந்த கேள்வி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. Why don't you tell me, இதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஏன் என்கிட்ட நீ சொல்லக்கூடாது? அதுக்கு ஆன்சர், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பிரச்சனை இருந்தால் நான் உன்கிட்ட சொல்கிறேன். I do not have any problem, இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அடுத்தது நம்ம தேர்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி if conditions apply பண்ணியிருக்கிறோம். If I have a problem I will tell you. Okay, அந்த if conditions பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருக்கேன் தேர்ட் வீடியோ. இந்த வீடியோவில் டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த 3 வீடியோஸ்லேயும் பார்த்த மாதிரியே எக்ஸாம்பிள்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான பயிற்சியை நீங்கள் எடுக்க போகிறீங்க. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியராக டெவலப்மெண்ட் இருக்கும். Why is he coming? ஏன் அவர் வந்து கொண்டிருக்கிறார்? இது present continuous tense. Does he have any work here? அவருக்கு ஏதேனும் இங்கு வேலை இருக்கிறதா? இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ ரெண்டு டென்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த டென்ஸ் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். நான் பதில் கொடுத்துருக்கிறேன். எனக்கு தெரியவில்லை, அவருக்கு இங்கு எந்த வேலையும் இல்லை. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். அதாவது ஆன்சரில் இருக்கிற ரெண்டு வாக்கியங்களுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்குது. I do not know, எனக்கு தெரியவில்லை. He does not have any work here, அவருக்கு இங்கு எந்த வேலையும் இல்லை. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டென்ஸ் அப்ளை பண்ணணும். Which is your file? உன்னுடைய ஃபைல் எங்கே? Have you given your file? உனது ஃபைலை நீ கொடுத்திருந்தாயா? Have you given, இது எந்த tense? Present perfect tense. Which is your file, இது எந்த tense? Simple present tense. So இதுக்கு பதில், என்னுடைய ஃபைலை நீ வைத்திருக்கிறாய், நான் நேற்று உன்னிடம் அதை கொடுத்தேன். அப்போ எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
You have my file. என்னுடைய ஃபைலை நீ வைத்திருக்கிறாய். I gave that yesterday. You have my file, simple present tense. I gave that, simple past tense. ஒரே நேரத்தில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸையும் சொல்கிறோம், சிம்பிள் பாஸ்ட் டென்ஸையும் சொல்கிறோம், அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. Now look at this question. How do you want to go if we ask you to go? இந்த ஆன்சர்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். How do you want to go if we ask you to go? நாங்கள் உன்னை போக சொன்னால் நீ எப்படி போக விரும்புகிறாய்? நீங்கள் என்னை போக சொல்ல முடியாது, நான் போக விரும்பவில்லை. ஓகே, ரெண்டுமே நெகட்டிவ் சென்டென்சஸ். அது எந்த டென்ஸ் அப்படிங்கிறத யோசிங்க, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரெண்டுமே simple present tense. You cannot ask me to go. நீங்கள் என்னை போக சொல்ல முடியாது. I do not want to go. நான் போக விரும்பவில்லை. Now look at this question. Second வீடியோவில் நம்ம பார்த்தோம்ல yes or no type question. அதே மாதிரி do you want to sell if you have an old bike? உன்னிடம் ஒரு பழைய பைக் இருந்தால் அதை விற்க விரும்புகிறாயா? என்னிடம் ஒரு பழைய பைக் இருக்கிறது, ஆனால் நான் அதனை விற்க விரும்பவில்லை. இந்த சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I have an old bike. என்கிட்ட ஒரு பழைய பைக் இருக்குது. But I do not want to sell. ஆனால் நான் அதை விற்க விரும்பவில்லை. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த ரெண்டு வாக்கியங்களும். What is your future plan if you are in your native place? Native பிளேஸில் நீ இருந்தீன்னா, அதாவது சொந்த ஊரில் நீ இருந்தீன்னா உன்னுடைய எதிர்கால திட்டம் என்ன? நான் எனது சொந்த ஊரில் இருந்தால் ஒரு புது பயிற்சியை ஆரம்பிப்பேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். தேர்ட் வீடியோவில் நம்ம பார்த்த if conditions. If I am in my native place, simple present டென்ஸில் இருக்குது ஒரு பார்ட், இன்னொரு பார்ட் ஃபியூச்சரில் இருக்குது. I will start a new course. If condition மொத்தம் மூணு கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் டைப் தான் இது, அதாவது simple present tense followed by simple future tense. How will he meet us if he does not come? அவர் வரவில்லை என்றால் அவர் எப்படி நம்மை சந்திப்பார்? அவரால் வர முடியவில்லை என்றால் அவர் நம்மை நாளை சந்திப்பார். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
If he doesn't come, he will meet us tomorrow. If he doesn't come அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வரவில்லை என்றால். ஓகே, ஆனால் நான் தமிழில் கொடுத்துருந்தது அவர் வர முடியவில்லை என்றால் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகே, அப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி வரணும்? அதை திருத்தி வாச்சிக்கோங்க. If he cannot come, can அப்படின்னா முடியும், கெனாட் அப்படின்னா முடியவில்லை அப்படின்னு அர்த்தம். If he cannot come, அவர் வர முடியவில்லை என்றால். அவர் வரவில்லை என்றால் சாதாரணமாக சொன்னோம்னா if he doesn't come, he will meet us tomorrow. இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது. டசன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக கெனாட் வரணும். If he cannot come, he will meet us tomorrow. சாதாரணமாக அவர் வர முடியவில்லை என்றால், வரலைன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ if he doesn't come அது யூஸ் பண்ணலாம். If he doesn't come, he will meet us tomorrow. If your parents command you, command command ரெண்டு வேர்ட்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. If your parents command you, what will be your reply? உன்னுடைய பதில் என்னவாக இருக்கும்? What will be your reply? எனது பெற்றோர் எனக்கு உத்தரவிட்டால் நான் அவர்களுக்கு கீழ்ப்படிவேன். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. எந்த டென்ஸ் யூஸ் பண்ணி அந்த சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If my parents command me, எனது பெற்றோர் எனக்கு உத்தரவிட்டால் நான் அவர்களுக்கு கீழ்ப்படிவேன். I will obey them. Okay, so ஈஸியாக நீங்கள் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் இங்கிலீஷில். அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர்ஸும் நீங்கள் ரிப்ளை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வெரைட்டியான டைப்ஸில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.